கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 14/2/2026 சனிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். Son of man, I have made you watchman for the house of Israel. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம்மை ஜனத்தின் அழிவிலிருந்து காக்கும்படியாக, திறப்பில் நிற்பதற்காக ஆண்டவர் நம்மை காவற்காரனாக ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். நேற்று தினத்தில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டோம். தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கக்கூடிய மனிதர்களாய் ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு காவற்காரனைப் போல ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது, ஊழியக்காரர்களை குறித்து என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும் பொழுது எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே. Obey your leaders and submit to the authority. They keep watch over you as men who must give an account. Obey them so that their work will be a joy, not a burden, for that would be of no advantage to you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து திறப்பில் நின்று அழிவை தடுப்பதற்காக காத்து நிற்கக்கூடியவர்கள், ஜனத்தினுடைய ஜனத்தின் மேல் உத்தரவாதம் உடையவர்களாய், தேவன் தந்த ஆத்துமாக்களின் மேல் உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய், ராக்காலங்களிலே மந்தையை காவல் காக்க வேண்டியவர்கள், தேவன் தன்னை நம்பி கொடுத்திருக்கிற ஆடுகளை பாதுகாக்க வேண்டியவர்கள், சத்துரு எந்த விதத்திலும் இல்லை நெருங்காதபடி, கொள்ளை கொண்டு போகாதபடி விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் சொல்கிறது. அவர்கள் காவற்காரர்கள் என்பதை குறித்தும் விழித்திருக்கிறவர்கள் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது. I have posted watchmen on your walls, O Jerusalem. They will never be silent day or night. Have call on the Lord, give yourself no rest. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராக்காலங்களிலே காவல் காக்க வேண்டிய பணி, தேசத்தில் அழிவிலிருந்து பாதுகாக்க, ஆத்துமாக்கள் அழிவிலிருந்து பாதுகாக்க திறப்பில் நின்று ஜெபிக்க வேண்டியவர்களாய் தேவ ஊழியர்கள் நாம் இருக்கிறோம். ஜனங்கள் பாவத்திலும் சாபத்திலும் அநியாயத்திலும் அக்கிரமத்திலும் சபையும் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. தேசம் அழிக்கப்படக்கூடாது. அதே நேரம் ஆத்துமாக்கள் சபையில் கர்த்தர் நம்மை நம்பி கொடுத்திருக்கிற ஆடுகள் சிதறடிக்கப்பட்டு விடக்கூடாது. கொள்ளை கொண்டு போகிறவன், சிதறடிக்கிறவன் ஜனங்களை சிதறடித்து விடக்கூடாது. அதற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடியதான ஒரு மந்தைக்கு அல்ல மாதிரியாய் நடக்கிறவளாய் தேவ ஊழியர்கள் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபையே, விசுவாசியே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தேசத்தின் அழிவை தடுக்கும்படியாய் திறப்பில் நின்று நீங்களும் ஜெபிக்கிறவளாய் மாற வேண்டும். ஏதோ இதெல்லாம் ஊழியக்காரருடைய வேலை. நிச்சயம் நிச்சயம் தேவ சமூகத்திலிருந்து சபைக்காய் ஜெபிப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் தேசம் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக சபைக்கும் உத்தரவாதம் இருக்கிறது. நீங்கள் இருக்கிறதான பட்டணம், நீங்கள் இருக்கக்கூடியதான கிராமம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அழிந்து விடக்கூடாது என்பதற்காக திறப்பில நின்று ஹல்லேலூயா தேவ சமூகத்திலே அழிவை தடுக்கும்படியாய் திறப்பில் நின்று ஜெபிக்கிறவளாய் திருச்சபை மாற வேண்டும். என் தேசம் அழிக்கப்படக்கூடாது, என் பட்டணம் அழிக்கப்படக்கூடாது, என் கிராமம் அழிக்கப்படக்கூடாது என்று சொல்லி திறப்பில் நிற்களாய் மாற வேண்டும். அந்த உத்தரவாதம் நம் ஒவ்வொருவருக்கும் வருவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், மனுபுத்திரனே, இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு அல்ல ஜனத்திற்கு, திருச்சபைக்கு ஆண்டவர் ஒவ்வொருவரையும் காவற்காரனாக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு காவலாளியினுடைய வேலை விழித்து காவல் காக்க வேண்டிய வேலை. என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறாளோ கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உண்மையாய் நின்று காவல் காக்க வேண்டியவர்கள்தான் காவலாளிகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. கடந்த பகற்காலம் முழுதும் கூட இருந்தவர் இந்த புதிய நாளிலும் கர்த்தர் கூட இருப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே, ஜனங்கள் மேல், அழிந்து போகிற ஆத்துமாக்களின் மேல், தேவன் நம்பி கொடுத்த ஆடுகளின் மேல் பொறுப்பும் உத்தரவாதமும் கரிசனையும் இயேசுவின் நாமத்தினாலே உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கிருபையின் தேவ சமாதான வழி நடத்தலும் தொடர்ந்து கூட இருக்க ஜெபிக்கிறோம். அந்த ஜெபத்தினோடு செய்கிற தேவ மக்கள் ஒவ்வொருவர் மேல் கிருபையும் தேவ சமாதானம் சூழ்ந்து கொள்ள ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. Amen. நேற்றைய கேள்வியும் பதிலும். என் மனம் இந்த ஜனங்கள் பட்சமாய் சாராது, இவர்கள் என் முகத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி இவர்களை துரத்திவிடு. யார் யாரிடத்தில் சொன்னது? கர்த்தர் எரேமியாவிடம் சொன்னது. எரேமியர் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த நாளுக்கான கேள்வி, தேவரீர் என்மேல் காவல் வைக்கிறதற்கு நான் சமுத்திரமோ, நான் ஒரு திமிங்கலமோ? யார் யாரிடத்தில் சொன்னது? இந்த நாளுக்கான கேள்வி, தேவரீர் என்மேல் காவல் வைக்கிறதற்கு நான் சமுத்திரமோ, நான் ஒரு திமிங்கலமோ? மீண்டும் வார்த்தைகளுடன் நாளை தினத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.
என் கண்ணீரையும் அவர் பார்க்கிறார்.